கொள்கை தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்ய இருக்கிறார் அனைவரும் அமைதியாக உங்கள் இருக்கையில் அமரும்படி கேட்டுக் கொள்கிறோம் முழு நிகழ்ச்சியும் உங்களுடைய ஒத்துழைப்போடு நடக்க இருக்கிறது தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களுக்கு வெற்றி தலைவர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செய்கிறார் உங்கள் கர ஒளியால் நாமும் நம் கொள்கை தலைவர்களுக்கு மரியாதை செய்வோம் நம்முடைய தமிழக வெற்றி கடகத்தினுடைய கொடி பறக்காத திசையே இல்லை திக்கெட்டும் திசையிட்டும் தமிழ்நாடு மூளை முடுக்கெல்லாம் பறந்து கொண்டிருக்கிற வாகை வாகைக்குடி இந்த மதுரை மண்ணில் வைத்து இதோ நமது வெற்றி தலைவர் அவர்களை வருக வருகே கொடியேற்றி தருக அன்போடு அழைக்கிறோம் எந்த ஒரு நிகழ்ச்சியும் எப்படி நடக்கும் என நினைக்கின்ற எதிரிகளில் கனவுகளை சுக்கு நூறாக்கி இப்படி நடக்கும் இப்படி நடக்கும் என சொல்லி காட்டுகிற கடகம் தமிழக வெற்றி கடகம் இப்போது எப்போதும் போல நம்முடைய உறுதிமொழி ஏற்பதற்கான ஒரு தருணம் அனைவரும் எழுந்து நிற்போம் உறுதிமொழி வாசிப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை மாநில செயலாளர் அக்கா விஜயலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கிறேன் உறுதிமொழி நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் இருந்து தீரத்துடன் போராடை உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன் நமது அன்னை தமிழ்மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை சகோதரத்துவம் மத நல்லிணக்கம் சமத்துவம் ஆகியவற்றை பேணிக்காக்கின்ற தனி மனிதராக செயல்படுவேன் மக்களாட்சி மதச்சார்பின்மை சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன் சாதி மதம் பாலினம் பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள